அம்மா, இந்த ட்ரெஸ் அயன் பண்ணி வைம்மா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
கொடுப்பா. வேலை செய்யறதுக்கு தான் ஒருத்தன் இருக்கிறா, என்ன எதுக்கு வேலை வாங்குறான்? அறிவே கிடையாது இவனுக்கு. என் பிள்ளைக்கு பிடிச்ச டிஷர்ட்டு எப்படி சண்டை வாங்கி விட்றான் பாரு. ஆ, நான் நினச்ச மாதிரி ஓட்ட போட்டுக்கிச்சு. குமுதா.
ஆ.
பையன் சட்டை அயன் பண்ணி கொடுமா.
அத்தை, எனக்கு அயன் பண்ண தெரியாது.
என்ன தெரியாது? போய் அயன் பண்ணுப்பா.
சரிங்க அத்தை.
அம்மா, அயன் பண்ணிட்டியாம்மா? ஏய் சனினே, ஏண்டி நீ தொட்டாலே எதுவுமே விளங்காது, உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னதே?
இவர் வேற பார்த்துட்டாரே.
ஐயோ ஐயோ ஐயோ, உங்க வீட்டில் எந்த வேலையும் உனக்கு சொல்லி தரலையா? சோறு துண்ணு தெரியுது, வேலை செய்ய தெரியாதா? சே.
ஏ ஷக். என்னம்மா என்னம்மா தேடினுக்கிற?
அப்பா, காலேஜ் விட்டு வீட்டுக்கு வந்ததுலேருந்து செயினை காணும்ப்பா.
அட விடுமா, செயின் தானம்மா, வேற வாங்கிக்கலாம் விடுமா, அது ஏம்மா அழுதுன்னுக்கிற?
நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கினதுப்பா அது.
நீ அழுதா அப்பாவுக்கு பிடிக்காது இல்லை, அழுவாதம்மா.
எங்கள் அப்பா மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்னார். எங்கள் அப்பா எங்கே, இவர் எங்கே?